ஃப்ரெண்டு வீட்டுக்கு தீபாவளி கொண்டாட்டத்துக்காக கிளம்பியாச்சுங்க. அவங்க கம்யூனிட்டியில் எல்லா வீட்டுக்கு வெளியுமே பார்த்தீங்கன்னா லைட்ஸ் எல்லாம் போட்டு பயங்கர தீபாவளி வைபாக இருந்துச்சுங்க. தீபாவளிக்கு பலகாரம் இல்லாமலா? கடையில் எதுவும் வாங்காமல் வீட்டிலேயே செஞ்சுட்டோம். நைட்டு ஃபுல்லாக உட்காந்து சேர்ந்து சூப்பராகவே செஞ்சிட்டோம். ஸ்வீட்டாக குலாப் ஜாமுனில் செய்ய ஆரம்பித்து முறுக்கு, அதிரசம், மிக்சர்னு ஏகப்பட்ட வெரைட்டியை செஞ்சாச்சு. எல்லாமே சூப்பராக வந்துச்சுங்க. முறுக்கு செய்கிறப்ப நைட்டு ரெண்டரை மணிங்க.
నజరానా పట్టుకోవా నయగారం వెతకవా నన్ను నీవే.
நம்ம ஊர்லலாம் தீபாவளிக்குன்ட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பலகாரம்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. டேஸ்ட் மட்டும்தாங்க பண்ணி பார்ப்பேன். ஆனால் இங்கே எல்லாமே செய்கிறப்ப தான் அந்த கஷ்டம் என்னன்றது புரியுது. கஷ்டமாக இருந்தாலும் பேசிக்கிட்டே ஒன்றா செய்கிறப்ப ரொம்பவே சந்தோஷமாக ஜாலியாகவும் இருந்துச்சு. சொந்த பந்தங்கள் எல்லாரையுமே பயங்கரமாக மிஸ் பண்ணோங்க. ஆனால் அது தவிர காலையில் இட்லி மட்டன் குழம்புன்னு ஆரம்பித்து மத்தியானம் பிரியாணின்ட்டு புது புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு பட்டாசு வெடிக்கிறதுன்ட்டு தீபாவளியை சிறப்பாக கொண்டாடியாச்சுங்க.